அண்ணே அண்ணே மாடை வைக்க முடியாம கிடக்குனே, தயவு செய்து தொழில் நடக்கிறவங்க சார். ரெண்டு வண்டி கண்ணாடி அடிச்சு உடைச்சா தான் சார் விடுவாங்க. ரெண்டு வண்டியாவது உடைச்சு விடுங்க சார். ரெண்டு வண்டி கண்ணாடியை உடைச்சு விடுங்க சார்.
தம்பி தொழுவுக்குள்ள மாடு இருக்கு, டக்கு டக்குன்னு மாடு எதோ வழியில மாடு வராது சொல்லிட்டேன்.
அண்ணே அண்ணே டோக்கன் வச்சிருக்க கொண்டாந்து கொடுக்குறேன். டோக்கன் வச்சிருக்கிற கொண்டாந்து கொடுங்க.
மாடு அறுத்துட்டு கிளம்பா. ஏய் இந்த காளி மாடு கிளம்புங்க.
கம்மாப்பட்டி அளவு
மாடு அவுத்து கிளம்பா. ஏய் உள்ள மாடு வராதுங்கிற அப்புறம் என்ன தம்பி மாடு அவுத்துட்டு போறியா என்ன சொல்ற நீ? ஏய் கபடி இந்த மாடு இந்த மாடு வெளியே. ஏய் மாடு அவருங்க வேற இறங்கி வந்தா வச்சுக்க, மாடு அவுத்து வெளில போப்பா.
அண்ணே அண்ணே அவுத்துனே அவுத்துனே அவுத்துனே.
எந்த மாடா இருந்தாலும் வாடிக்கு பின்னாடி வந்தாதான் பேர் சொல்லுவாங்க. நல்லா சொல்லுங்க இருக்கிற மாட்டுக்காரன், எந்த மாடா இருந்தாலும் வாடிக்கு பின்புறமா வந்து வந்தாதான் பேர் சொல்லுவாங்க. முன்னாடி வர மாடு யாரு பேரையும் சொல்ல மாட்டாங்க. ஆமா,
ஏன்னா தொழு மாடெல்லாம் அவருங்க பன்னெண்டு மணிக்கெல்லாம் மஞ்சள் வெட்ட முடிக்க சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரமா எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க, மாடு அவுத்து விட்டு கிளம்புங்க. பன்னெண்டு மணிக்கு மஞ்சள் வெட்ட முடிக்க சொல்லியிருக்காங்க.
கம்மாப்பட்டி வாசுதேவன் எங்க இருந்தாலும் மெடிக்கல் கேம்புக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இந்த அழகு என்பவர்கள் மாடு தாண்டி மெடிக்கல் இருக்காங்க.
எதிர்வாடியில மாடு
மெடிக்கல் கேம்புக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
அண்ணே மாடை மாடை உடனே
எதிர்வாடியில மாடு வராதீங்க, அப்படியே அவுத்து விட்டு போங்க. உள்ள தொழுவுல இருக்க மாடுலாம் வெளியேற்றுங்கண்ணே. தொழுவுல இருக்க மாடு பூரா வெளியேற்றணும்.
கம்மாப்பட்டியை சேர்ந்த அழகு என்பவர்கள் மாடு தாண்டி மெடிக்கல் கேம்ப் இருக்காங்க. கம்மாப்பட்டியை சேர்ந்த வாசுதேவன் எங்க இருந்தாலும் மெடிக்கல் கேம்புக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
மாடு அப்படியே அவுத்து
மாடை உடனே மாடை.
மாடை அவுத்து விடுங்க முதல்ல. தொழுக்கு எதிரில் இருக்கிற மாடை அவுருங்க முதல்ல. உள்ள தொழுக்குள்ள அம்புட்டு மாடு கிடக்கு, நீங்க வாட்டுக்கு எதிர்வாடி வந்து அவுத்து
மாட மாட ஊர்னே.
ஏய் பிடியாலாம் கொஞ்சம் பின்னாடி போப்பா, மாடு அவுத்து விடுங்கப்பா. இப்படி மாடு வந்து நின்னா என்னப்பா பண்றது அப்புறம்? ஏய் எதிர்வாடியில மாடு வருது, ஏய் எதிர்வாடியில மாடு வருது, எச்சரிக்கையா இருங்கப்பா. ஏய் மாடு பூரா வெளியே ஏத்துங்க இந்த மாடு பூரா. ஏய் ஏய் வா கமிட்டி வந்து மாடு பூரா வெளியே ஏத்துங்க. ஏய் கமிட்டி வண்டி வந்து இந்த மாடு பூரா வெளியே ஏத்துங்கப்பா. கம்பு வச்சு அடிச்சு விட்டுங்க. ஏய் பூரா மாடு வெளியே ஏத்து. ஏய் அடிச்சு வேண்டாம், அடிச்சு வேண்டாம். ஏய் அடிச்சு ஏய் அடுத்து உள்ள இருந்து மாடு வருது. ஏய் உள்ள இருந்து தொழு மாடு அவருங்க, தொழு மாடு அவுத்து விடுங்கப்பா டக்கு டக்குன்னு. ஏய் இந்த ரெண்டு மாடு ஏறுங்கப்பா, இந்த ரெண்டு மாடு. ஏய் புல்லட் ஏப்பா புடிச்சிட்டு போ, புடிச்சிட்டு போ, புடிச்சிட்டு போ. ஆ வா வா, அப்படியே புடிச்சிட்டு போயிரு. கம்மாப்பட்டி அழகா இந்த இந்த கேம்ப் பாருங்க. அங்கே இல்லைன்னா இந்த பக்கம் ரெண்டு பக்கம் ஒரு கேம்ப் இருக்கு. அப்ப அதுல போய் கேளுங்க. ஏய் எதிர்வாடியா யாரும் மாடு உட்காருங்க. உள்ள தொழுக்குள்ள இன்னும் ஐநூறு மாடு இருக்கு. ஏப்பா மஞ்சட்டை கிடக்குறீங்க? சொல்றதை கேட்டு ஒத்துழைங்க. யாரும் எதிர்வாடியில வந்தா மாடு பேர் சொல்லக்கூடாது. எதிர்வாடியே மாடு உணர்ந்தீங்கன்னா பேர் சொல்ல மாட்டோம். தொழுவுக்குள்ள வர மாடு மட்டும் தான் பேர் அறிவிக்கப்படும்.